வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸை பார்த்துடலாம். பொங்கல் பண்டிகையொட்டி பத்தொன்பதாயிரம் சிறப்பு பஸ்கள் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு இயக்கப்படுகிறது. அதிமுக பெயர், சின்னம், கொடியை ஓ பன்னீர்செல்வம் பயன்படுத்த தடை நீட்டிப்பு. மேல்முறையீட்டு வழக்கில் ஐகோர்ட் பரபரப்பு தீர்ப்பு. சேலத்தில் ஜாமீனில் இருக்கும் துணைவேந்தரை கவர்னர் சந்தித்ததால் பரபரப்பு. எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம். விண்ணை முட்டிய பக்தி கோஷம். பாரியூர் கொண்டத்து காளியம்மன் கோவில் குண்டம் விழா. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக்கடன். மேல்முறையீடு மனு தள்ளுபடி. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்காக காத்திருக்கிறோம். ஓ பன்னீர்செல்வம் பேட்டி. ஜனாதிபதி உரையுடன் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முப்பத்தி ஒன்றாம் தேதி தொடக்கம். பிப்ரவரி ஒன்றாம் தேதி மத்திய பட்ஜெட் தாக்கல். அனுமன் ஜெயந்தி விழா ஆஞ்சநேயர் கோவில்களில் திரண்ட பக்தர்கள். சென்னிமலை அருகே மின்சாரம் தாக்கி பள்ளி மாணவர் பலி. தாய் முன்னே பரிதாபம். வாய்ப்பு இருந்தால் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்வேன். எடப்பாடி பழனிசாமி பேட்டி. கரூரில் மீண்டும் பரபரப்பு. அமைச்சர் செந்தில் பாலாஜியின் தம்பி வீட்டில் வருமான வரி அதிகாரிகள் ஆய்வு. புலி வேட்டைக்கு போகிறோம், எலி வேட்டையை பற்றி பேசாதீர்கள். செல்லூர் ராஜு நகைச்சுவை. அரசு பள்ளியில் மாணவர்களுக்கு அரிவாள் வெட்டு. தலையில் அம்மிக்கல்லை போட்டு தாயை கொன்ற தொழிலாளி. பொங்கல் பரிசாக வாங்கிய ஆயிரம் ரூபாயை தராததால் வெறி செயல். பா. நற்பணி, உற்பத்தி திறன், தொழில் அமைதிக்கான அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு ஊக்கத்தொகை தமிழக அரசு உத்தரவு. ராகுல் காந்தி மீண்டும் யாத்திரை, மீளுமா கை? Erode மாவட்டத்தில் கரும்புடன் பொங்கல் பரிசு விநியோகம். சத்தியமங்கலம் பூ மார்க்கெட்டில் பூக்கள் விலை கிடுகிடு உயர்வு. மல்லிகை பூ கிலோ ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பதுக்கு விற்பனை. பவானி அருகே ரியல் எஸ்டேட் புரோக்கர் கொலை. மது குடிக்க பணம் தராததால் அடித்தே கொன்றோம். கைதான நண்பர்கள் இரண்டு பேர் பரபரப்பு வாக்குமூலம். அயலாக தமிழர்கள் நலனில் திமுக அரசு அக்கறையுடன் செயல்படுகிறது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. நாடாளுமன்ற தேர்தல் முன்னேற்பாடுகள் தீவிரம். டெல்லியில் தேர்தல் அதிகாரிகள் ஆலோசனை தலைமை தேர்தல் கமிஷனர் முன்னிலையில் தொடங்கியது. நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு ஜெயந்தி விழா. ஒரு லட்சத்தி எட்டு வடைகளால் சிறப்பு அலங்காரம். திரளான பக்தர்கள் சாமி தரிசனம். நடைபயிற்சிக்கு அழைத்து சென்ற போது பரிதாபம். ஜல்லிக்கட்டு காளை முட்டி உரிமையாளர் பலி. காசாவில் ஆஸ்பத்திரி அருகே குண்டுவீச்சு, நாற்பது பேர் பலி. ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான முதலாவது இருபது ஓவர் கிரிக்கெட்டில் இந்திய அணி எளிதில் வெற்றி. நாட்டின் மிக தூய்மையான நகராக இந்தூர் மீண்டும் தேர்வு. ஜனாதிபதி விருது வழங்கினார். ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் அத்வானி பங்கேற்கிறார். விஸ்வ இந்து பரிஷத் தலைவர் தகவல். நான்கு வயது மகனை கொல்ல எப்படி மனம் வந்தது? பெண் தொழிலதிபருக்கு மனநல பரிசோதனை. கொலை பின்னணியை அறிய போலீஸ் தீவிரம்.
தேர்வாளர்கள் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட குரூப் டூ டூ ஏ முதன்மை தேர்வு முடிவுகள் வெளியீடு. ம், அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.